இப்போ பாருங்க, கன்னு வேற என்னால எடுக்க முடியல. நீங்க ரெண்டு பேரும் ஏதாச்சும் கெத்து காட்டிருங்க. டாப்பு டாப்பு என்ன டாப் என்ன டாப் என்ன
பின்னாடி இருக்கா?
மேல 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 மேல.
டாப் என்ன டாப்பு
அடப்பா கீழே குதிச்சிட்டா.
டாப் இது மேல ஏறி உட்காந்துருக்கான் பாருங்க அவன்.
உள்ள இருக்கா?
ஆமா
டாப்பு
உள்ளதான் இருக்கா? வரியா?
அவன் அவன் ஜோலி காலி.
ஆறா இவன். ஆ ஆ அண்ணா அண்ணா இவன் செத்துட்டான். அண்ணா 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 ப்ளீடிங்.
டீம் காலியா? என்ன டீம்
இரு, நான் நெருப்பு எரிஞ்சிருப்பேன். வாணா அண்ணா, வாணா வாணா வாணா. அவன் செத்துட்டானா? ஏய் என்ன பக்கத்துல வந்துட்டான்டா.
மேல அதுக்கு மேல
சவுண்டு கேட்டுது. அல்லானே
எப்படிடா பக்கத்துல வந்தா என்ன?
ரெண்டு பேரு ஒருத்தன் அழுத்தி விட்டான். புல்லட் இல்லையாடா?
இன்னொருத்தன் இன்னொருத்தன் தரான் இன்னொருத்தன் தரான்.
அங்கேதான் அங்கேதான் அழுத்த நேரத்துக்கு கீழே தான் இருக்கான். ஜூஸ் புல்லட்டு தான் கணக்கில் போட்டியா என்ன?
இல்லையப்பா.
புல்லட்டே இல்லையாடா?
என்ன பிளட்ரா?
செவன் பாயிண்ட்
அப்ப நான் வந்துடுறேன் வா. வந்து
இந்த பொட்டியில் இருக்கா பாரு. ஒன்றுத்துலேயும் இல்லையே. ஆ லாங்கில் இருந்தா அடிக்கிறானே. எங்கே இருக்க நைன்டிஸ்?
அங்க இப்ப இதுக்கிட்டே போட்டேன். ஐஸ் போட்டிருக்கல லெஃப்ட்ல. அப்ப
மேலே வரானுடா
யோசிச்சுங்கடா.
அப்ப அத்தை தலைமுறை மகனே எங்கடா அவன்? எல்லாம் ஏமா டம்ட்டுன்னு சொன்னாங்க.
ஏமார் புல்லட் எல்லாம் காலியா போச்சுடா. டேய் எனிமி நீ கரடியும் பண்ண டீம் கரடியும் பண்ண
அது ரிஸ்க் போடா.
நைன்டிஸ்.
வண்டியை எடுத்தே இல்லையடா.
வண்டிதான்.
ஏய் நான் அடிச்சேன்டா, ஏமா இருக்கு அமிச்சடா. ஆனா
ஆமா இருந்தா காட்டிட்டு மட்டை ஷர்ட்டுக்கு உடச்சு போட்டு.
ஆடி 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 ஆடு தாழ் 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 தாழ்.
ஜூஸ் ப்ரோ
என்னடா யார் அவன் இங்க இருந்தவன்?
ஏடா பாறை காடியில ஒருத்தன் இருந்து நீ பண்ண.
பகலா கீழே வந்துட்டு சகல பாறைக்கு இடுக்குல ஒருத்தன் உட்காந்துருந்தானா?
ஐயோ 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 இடுக்குல உட்காந்துருக்கேன்டா இடுக்குல.
தேவில பாத்து பாத்து நான் வரேன். ஏய் இது நடுவுலடா தேவில, புரியுதா உனக்கு?
ஒன் ஹெச்பி ஜூஸ் அவன் அடிச்சு விட்டு
எங்க உட்காந்துரு?
ஆமாண்டா அசிஸ்ட் ஏழு.
இத்தனை புல்லட் வச்சிருக்கான் மாசா. இவனு ஏமா இருக்கும் சாடா.
யா நம்ம கொஞ்சம் புல்லட் கூட மூணு புல்லட் தான் இருக்குது.
Let's go.
இதுல நாலு புல்லட் இருக்கு வேற ப்ரோ.
ஏய் நேரா போடா, அங்க ரெண்டு பேர் இருக்காங்கடா. நேரா நேரா
கீழே அடி செருப்பால வச்சுட்டான்.
மேல மேலே ஏத்து மேலே ஏத்து.
இல்லடா வண்டி இது மட்டும் தனியா வருது.
வண்டியே போயிடுச்சு.
இல்லடா அந்த இது
என்னையா ஆடுற?
ஒருத்தன் டேவில, ஒரே ஒருத்தன்டா. இரு வரேன்.
ரைட்ல ஒன்னு இருக்கா நைன்டிஸ்.
அப்படியா?
ஆடி போ.
One four
P three P ஃபோரா?
த்ரீடா போய்
P three.
ஒன் ஃபோர்ரா.
ரீடா ஏமாத்துறான்டா.
ஏன் ஒன் we ஃபோர்ன்றான்.
ஏ ஒன் ஃபோர்ரா.
சார்ஜ் போட்டு ஏமாத்த பார்க்கறான்டா. ஒன் ஃபோர்
ஏ ஒன் ஃபோர்ரா. ஆயாச்சு ஒன் ஃபோர்ரா.
ஏமாத்த பார்க்கறான்டா.
இங்க என்னடா ஃபுல்லாக ரிட்ஜில் இருக்கான் நம்மளோடா.
ஆள் இருக்காங்க வெளியே. போஸ்ட் வெஹிக்கிள் எடு. எந்த பிடிக்கும் இங்க வாடா.
ஏ இது பெட்ரோல் பங்களாடா, பெட்ரோல் பங்களாடா.
ரொம்ப தாங்க ரைட்டே ஆளுக்குடா.
Help! Marked a location.
ஏ அழைச்சிட்டான்டா.
அழுத்து அழுத்திட்டு அழுத்திட்டா.
ஸ்னோ போட முடியலடா ராக்கி சார்ரா.
இது தேவையா Gopi உனக்கு ராக்கி?
Let's go.
இப்படி இப்படி காரா ராணி
Let's go.
நல்லடி உனக்கு வா. நீ ஏறு ஏறு.
நைன்டி எட்டி பார்த்துறான் பாரு.
Help!
அப்போ ஜஸ்ட் மிஸ். ஓடடா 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 வாடா வாடா வாடா. அடிச்சு விட்டான்டா. போய் இறங்குதானே என்ன கண்ணை எடுத்தான். தள்ளு ஒரு காது மேலே ஒன்று வச்சான். தப்பு.
ஒரு ஸ்பெக்டேட்ல ஒருத்தர்
Thank you.
ரெண்டே பேர் தான்டா.
இருக்காருடா ப்ரோ, அவர் தான் ப்ரோ உங்களை முடிச்சு விடுறாரு ரெண்டு கேமர்.
நல்லா அடிச்சான் ப்ரோ.
புஜ்ஜு செங்கு ஓய்
தொட்டா விழுந்துருவான்னு போனோம் ப்ரோ.
நல்ல அடி தான்டா.
கேக்குறியா?
ஆனால் பெட்ரோல் பங்கில் ஹைலைட்டுன்னு ஒருத்தன் எட்டி பார்த்தான்டா. அழகாக பிக் பண்ணி பார்த்தா ராக்கி.
பார்ப்போம். ம் அப்படியா அமீனா பிரவீன் welcome.
ஒரே ஒருத்தன்டா.
அரவிந்த்
ரைட்டுக்கு பையன், ரைட்டுக்கு ரைட்டு. இன்சைடு இருந்தால் நம்மளை அடிக்கும் போது அடிச்சிருக்கலாம். அவன் ஃபுல் ரைட்டில் தான் இருப்பான். ஏன்னா படுத்து கிடப்பான்.
அதான் டெவில் பார்க்கணும். நூறு இருந்தாலும் நூறு மாதிரி போய் பார்ப்பான்.
உன்னை சாப்பிட்டு விட்டுருக்கணும்டி. விட்டுட்டு ஆடுறீங்களா? ஏன்னா ஆளாக படுத்துருக்கான். அப்படியே லெஃப்ட்டு லைட்டாக லெஃப்ட் எடுத்து அப்படியே நேராக போ. ஆ இந்த இங்கே தான் ஏதோ கல்லானது அது ஏதோ தெரிஞ்சது நினைக்கிறேன். கல்லுண்ணே
உங்கள் கண்களில் புறையா?
குறை இல்லை ப்ரோ, குறை.
இங்க மார்க் பண்ணிருக்கான் பாரு. ராக்கி ஏமால் அடிப்போமா?
ராக்கி ஏமல் அடிப்பியேண்டா.
எடுத்து காட்டுவோமா? ஏமால அவன் அடிக்குது. ஒன் வீட்டு பண்றதா? ஆள் எங்கடா இருக்கீங்க இன்னும் பயலவா? இவன் அடிச்சு முடிச்சு நாங்க அடுத்த சீரி அடிக்க போண்டா. சட்டு புட்டுன்னு வெளியே வாங்கடா. எங்கேயாச்சும் உட்காந்துருக்கான பாரு. சார் இருந்தீங்கன்னா வெளியே வாங்கோ. நாங்க ரொம்ப டயர்டா இருக்கோம். அடுத்த மேட்ச் போய் சிக்கன் டின்னர் அடிக்கணும். உள்ளே உட்காந்துட்டு சாவடிக்காதீங்க.
அவன் எங்கேயோ வெயிட்டாக உட்காந்துருக்கான்டா.
எப்படி மொத்த கொண்டு சொன்னாலும் எங்கத்த உட்காந்துருக்க முடியும்?
வீடுக்குள்ளே தான் ஷாக்கு வீடு எல்லாத்தையும் படுத்து கிடப்பான்.
அந்த ஃபுட் ஸ்டெப்பே கொடுக்காம உட்காந்துருப்பான்.
ஓ டெல்லி ஸ்ட்ரீட் ஒரிஜினலா? Hi இந்த இங்க என்ன பக்கம்?
ப்ரோ அடைக்கிறேன்
டெல்லி ஸ்வீட்டா?
ஆமா
ஏ உள்ள இருக்காண்டா உள்ள இருக்காண்டா உள்ள.
உள்ள படுத்திருக்கான்.
அடைக்கிறேன் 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 அடைக்கிறேன்.
ஆ போதும்டா. ஆஃப்லைன் பிளேயரா ரெடி?
அவன் ஆஃப்லைன்ரா.
ஆஃப் பண்ண பாக்கும்போது
இருடா.
அவன் ஆஃப்லைன்ரா. உள்ள போடா, ஆஃப்லைன்ரா அவன்.
ஹலோ ஹலோ
ஏ அவன் திரும்பிட்டு இருக்கிறான்டா.
டே அது நார்மலா போய்கிட்டு இருக்குடா.
ஐயோ ஹலோ ஹலோ பையா ஹலோ ஹலோ பீச்சே தேக்கோ ஹலோ பையா
ஹலோ அங்கிள்
போ உள்ள போ, உள்ள போ.
போக முடியலையே.
போடா, படுத்துட்டு போடா. அவன்லாம் போறான் பாரு.
ஏ போயிட்டான்டா.
ஹலோ பையா ஹலோ பையா what are you doing?
வெளியேறு.
Hello
சரி எப்படி நம்ம வெளியே போறது?
ஐயோ ஹலோ இருடா முன்னாடி இருடா. டேய் அடைக்காடா டேய் அடைக்காடா சாடிச்சிருடா டேய் அடைக்காடா டேய் அடைக்காடா பாவி. ஏய் அடைச்சா சிலுக்குடா நீ. ஏய் அடைக்காடா.
ஏ அவன் முன்னாடி தான் அழுத்தி
பைத்தியக்கா.
கைவிடா கைவிடா ப்ளீட் ஆகுதுடா.
கைவேடா டேவிடு.
கைவிடா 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 டக்குனு விடா.
இருடா bro. Hello how are you? அவன் சேவர் கேட்டா
விட்றா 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 ரெண்டு சைடு விட்றாத விட்றாத.
டேய் இருடா இருடா இருடா.
டேல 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 ஆட்றா டேய் கைவிடா கைவிடா கைவிடா.
சாவுடா காலை ஆட்டு கொடுக்குறேன் நான் சாவுடா.
அங்கிள் திருப்பி வந்தீங்கன்னா அடிங்க அங்கிள் செருப்பாலே இவனை. இவன் மட்டும் சில செல்ஃப் பண்றான் நம்மள காப்பாற்ற. அவன் செத்துட்டு அளவாதான்
அடிச்சது அடிச்சு நீ கால் அண்டை கொடுத்ததா நான் Ninety உண்மையில
Awesome. Awesome.
டேய் சாவு உள்ளே
வெள்ள வரும்ல வெள்ள ஸ்டாச்சு உங்களுக்காக போடுறேன் ப்ரோ.
உள்ளே
ப்ரோ உங்களுக்காக ஸ்டாச்சு போடுறேன்.
உள்ளே போட முடியாதுடா. ஷார்ட் பண்ண ப்ரோ பொழுது வந்து புள்ளி பண்ண இடத்துல புள்ளி பண்ணிட்டான்.
ரெண்டு பேரும் சேர்ந்து உண்மையான பத்தியா?
எங்கடா போனா அது? Okay okay.
Kill ready பண்ண
டேய் நான்
சீ பண்ணிடா கில்
சி காப்பாத்தனாலும் இது பண்றான் காப்பாத்தலாம் திட்டுறாங்க.
என்னத்த காப்பாத்தன, எங்கடா ஹீல் பண்ணி காப்பாத்த.
சி.